என் செல்ல குழந்தையே, நான் காண்பித்திருக்கின்ற இந்த தேதியானது உன் கண்ணில் பட்டால் நிச்சயமாக என்னை நீ விட்டு விடாதே. ஏனென்றால் செவ்வாய்க்கிழமையினுடைய விடியலில் உன் வாழ்க்கையில் நீ விரும்பிய விஷயம் ஒன்று உனக்கு நடக்கப் போகின்றது. என்னவென்றும் ஏதுவென்றும் என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. உனக்காக உன் முன்னால் நிற்கும் இந்த தெய்வம் நிச்சயமாக உனக்கு ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்கும் பொழுதே நீ எனக்கு நன்றி சொல்ல வேண்டிய கட்டாயம் நிச்சயமாக வரும். உன்னை தேடி வரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரிவர புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் நிச்சயமாக வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு என்ன நடப்பதாக இருந்தாலும் சரி, அவை அத்தனையிலும் இருந்தும் என் குழந்தை உன் வாழ்க்கையை நீ நிச்சயமாக மீட்டெடுத்து விடுவாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உனக்காகவே இந்த வராகியானவள் தினம் தினம் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கும் இந்த நேரம் எதையுமே அவ்வளவு சுலபமாக என் குழந்தை நீ தொலைத்து விடாதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு நடக்கும் இந்த விஷயங்கள் அத்தனையையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது உன்னை சுற்றி நடக்கும் அத்தனை விஷயங்களையும் என் பிள்ளை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு எப்பொழுதும் உனக்கு துணையாக நிற்கும் இந்த வராகி ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டாள் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எந்த சூழ்நிலையிலும் அவள் உன்னை விட்டு விலகாதவள் என்பதனை நீ உணர வேண்டும் அல்லவா? ஒவ்வொன்றையுமே நீ புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் இது. நம்மை சுற்றி நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் இது. நடந்து முடிந்தது எல்லாமும் ஒருபுறம் இருக்க, உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்களை நீ என்னவென்று கண்டு கொள்ளப் போகிறாய். உனக்கு நடக்கும் ஒவ்வொரு ஆச்சரியங்களையும் நீ சரியென உணரப்போகிறாய். நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பது நிச்சயமாக இனி உனக்கு புரிய வரும். நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு எல்லா விஷயங்களிலும் ஒரு புரிதலை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் முழுக்க உன்னோடு துணை இருக்கும் இந்த தாயின் அன்பும் அரவணைப்பும் எப்பொழுதும் போல என் பிள்ளைக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. செவ்வாய்க்கிழமையின் விடியலில் நான் உன் வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை நடத்த நினைத்திருக்கிறேன் என்றால் அது ஏதாவது ஒரு வகையில் உனக்கு ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை நடத்த வரும் என்பதனையும் நீ மறக்காதே.
உன்னை இந்த சூழ்நிலையிலிருந்து மீட்டெடுக்கும் மிகப்பெரிய வெற்றியை உனக்கு கொடுத்து வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நடந்து முடிந்தது எல்லாமும் என்னவென்றும் ஏதுவென்றும் நினைத்து இனி ஒருபோதும் நீ கலங்காமல் நின்று ஒவ்வொரு தருணங்களிலும் உனக்கு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியை நீ மனநிறைவோடு பெற்றிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்காக என்றும் என்றென்றும் துணையிருக்கும் இந்த தாயினுடைய அன்பை நீ எக்காரணத்தை கொண்டும் தவிர்க்காதே. நான் இருப்பது முழுமையும் இந்த வாழ்க்கையில் உன்னை நல்வழிப்படுத்தத்தான் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நீ ஆசைப்படுவது போல எல்லா சூழ்நிலையிலும் உனக்கு நல்ல திருப்பங்கள் நடக்கும் என்பதனை புரிந்து கொள். சுற்றி இருப்பது எல்லாமும் நமக்கான ஒவ்வொரு நன்மைகளையும் எடுத்து வருகிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டாயானால் அம்மா உனக்கு எந்த காரணத்திற்காக இது போன்ற விஷயங்களை எல்லாமும் நடத்த வருகிறாள் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். நான் இருக்க உன் வாழ்க்கையில் உனக்கு அடுத்தது என்னவென்று நீ யோசிக்கும் நேரமும் வந்துவிடும். நமக்கான தேவைகள் ஒவ்வொன்றும் நம்மை சரியாக வாழச் சொல்லிவிடும் என்பதனை நீ மறக்காதே. எந்த நொடியிலும் உனக்கு வெற்றியும் ஆச்சரியங்களும் கிடைக்கும். எந்த நொடியிலும் நீ விரும்பிய சந்தோஷங்கள் உன்னை தொடரும் என்பதுதான் உண்மை. இதை தாண்டி வேறெதுவும் இல்லை இந்த வாழ்க்கையில் என்று நீ நினைக்கின்ற அளவிற்கு உனக்கான ஒவ்வொரு சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உன்னை தொடரும் காலம் இது. என் பிள்ளையே, இரவு முடியும் பொழுது எப்படியாவது நல்லபடியாக இந்த இரவை கடந்து விட்டால் போதும், நல்லதொரு உறக்கத்தை எடுத்துக்கொண்டால் போதும் என்ற எண்ணம் மட்டும்தான் என் பிள்ளையின் மனதிற்குள் இருக்கின்றது. அதை தாண்டி என் பிள்ளையின் மனதில் வேறெதுவுமே இல்லை. ஏனென்றால் எதையுமே கடந்து இந்த வாழ்க்கையை என் பிள்ளை அனுபவித்த பல விஷயங்கள்தான் இன்னமும் என் குழந்தையை யோசிக்க வைத்து கொண்டிருக்கிறது என்பது உண்மை அல்லவா? வராகி சொல்வது போல பல சிந்தனைகள் உனக்குள் இருந்து கொண்டே இருக்கின்றது. பல விஷயங்கள் உனக்குள் இருந்து உன்னை அதிகமாக சோதித்து கொண்டே இருக்கின்றது. உன்னை தேடி வருவது எல்லாமும் என்னவென்று நீ யோசித்து கொண்டிருக்கும் பொழுதே இந்த வாழ்க்கையில் உனக்கு மேலும் மேலும் பல துன்பங்களும் பல இன்னல்களும் வந்து விடுகின்றது.
இனி நமக்காக நான் இருக்கும் இந்த நேரத்தை நீ சரியாக என்னவென்று உணர்ந்து கொள்ள முயற்சி செய்துவிடு. நான் இருக்கும் பொழுது அந்த அதிர்ஷ்டத்தை நீ என்னவென்று பெற்றுக்கொள்ள தயாராகிவிடு. இதுவரையிலும் நீ சந்தித்த ஒவ்வொரு பிரச்சனைகளும் உனக்கு மிகவும் அருமையான பல புரிதல்களை கொடுக்க வேண்டி வருகிறது என்பதனை மறக்காதே. என் குழந்தையே, தடுமாறி போன விஷயங்கள் பல இந்த வாழ்க்கையில் இன்னமும் உன் மனதிற்குள் பல துன்பங்களை தரத்தான் செய்கிறது. ஆனால் இதையெல்லாமும் தாண்டி நீ வாழ்ந்திட வேண்டிய கட்டாயமும் உனக்கிருக்கிறதல்லவா? உன்னை தடுமாறச் செய்த விஷயங்கள் அத்தனையும் இனிமேல் நிச்சயமாக உன்னை வாழவும் சொல்லும், உன்னை இந்த வாழ்க்கையில் முன்னேறவும் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கின்ற நேரங்கள் இனி முழுக்க முழுக்க உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று சரியாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் வருகின்ற இந்த காலங்களில் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நாளும் நான் உன்னை தொடரும் இந்த நேரம் வரும் பொழுது உனக்கான பல விஷயங்கள் எல்லாவற்றையும் அது சரியாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, வராகியானவள் உனக்கு ஒரு நன்மையை கொடுக்க நினைத்து விட்டேன் என்றால் நிச்சயமாக அதை நான் நடத்தி கொடுக்காமல் எங்கும் செல்ல மாட்டேன். ஒவ்வொரு தருணங்களையும் நான் என்னவென்று கவனித்து கவனித்து இந்த வாழ்க்கையில் அது உனதென்று நான் சொல்லிக் கொண்டிருக்கும் இந்த நேரம் என் பிள்ளை இனி எதையுமே நீ தொலைத்து விடாதே. உன்னோடு நான் வருவதும் உனக்காக நான் இருப்பதும் இனி நிச்சயமாக நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். நான் வரக்கூடிய நேரங்களில் உன்னை சுற்றி இனி என்ன நடக்கும் என்பதும் ஏது நடக்கும் என்பதும் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் அல்லவா? எதிர்பாராத பல சூழ்நிலைகள் நமக்கு வந்துவிட்டது. அதற்காக இனி வருந்தி ஒன்றுமில்லை. இதிலிருந்து எப்படி மீண்டு வர வேண்டும் என்பதைத்தான் நீ சிந்திக்க வேண்டும். இதிலிருந்து எப்படி நாம் அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க வேண்டும் என்பதனைத்தான் என் பிள்ளை நீ சிந்திக்க வேண்டும். நமக்கு நடக்கும் இந்த விஷயங்கள் எல்லாமும் முழுமையானதாக ஒவ்வொன்றும் உன்னை தொடரும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். நடக்கும் விஷயங்களில் நீ ஒவ்வொன்றையும் இனி சரியாக புரிந்து கொண்டு வாழ வேண்டும். கனவிலும் நினைத்து பார்த்திடாத அளவிற்கு மிகப்பெரிய வெற்றியும் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கும். என் குழந்தையே, பொதுவாகவே செவ்வாய்க்கிழமையின் விடியல் என்பது இந்த வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கும் ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்ட நாள். கந்தனுக்கு உகந்த நாள். அத்தனை தெய்வங்களையும் நாம் வழிபடுவதற்கு ஏற்ற நாள் அல்லவா? இந்த நாளில் உனக்கு கிடைக்கும் இந்த வாய்ப்புகளை எல்லாமும் நீ ஒருபொழுதும் தவற விட்டுவிடக் கூடாது.
உனக்கு கிடைக்கும் இந்த சந்தர்ப்பங்களை நீ நழுவ விட்டுவிடக்கூடாது. காரணம் இல்லாமல் இங்கு எதுவும் நடப்பது இல்லை என்பதுதான் உண்மை. காரணத்தோடு உனக்கு நடக்கும் இந்த விஷயங்கள் எல்லாமும் முழுக்க முழுக்க உன் வெற்றியை அது உறுதி செய்யும் என்பதுதான் உண்மை. எதிர்பாராத நேரங்களில் நமக்கு என்ன நடப்பதாக இருந்தாலும் அவை எல்லாவற்றையும் கண்டு நாம் மனமகிழ்ச்சியோடு இந்த வாழ்க்கையை எதிர்கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. நம்மை இந்த வாழ்க்கையில் பிரச்சனைகளிலிருந்து மீட்டெடுக்க யாருமே இல்லை என்று சொல்லி இனி புலம்பாமல் உனக்கென நான் கொடுக்கும் இந்த விஷயங்களை எல்லாமும் நீ சரிவர புரிந்து கொண்டாலே அது போதும். இனி உன்னால் முடியாத பல விஷயங்களும் நிச்சயமாக முடிக்கப்படும் என்பதனை நீயே நம்புவாய். உன்னை பற்றிய விஷயங்களை எல்லாமும் நீயே கவனமாக உணர்ந்து கொள்வாய். அடுத்த நிலைகள் உனக்கு நம்பிக்கையை கொடுப்பதையும் என் பிள்ளை கட்டாயமாக நீ தெரிந்து கொள்வாய். எதனால் இந்த வாழ்க்கையில் நீ சோதனைகளை சந்தித்தாயோ, எதனால் இந்த வாழ்க்கையில் நீ வேதனைகளை கண்டாயோ, அவை எல்லாமுமே உனக்கு இனிமேல் நன்மைகளை தரும் என்பதனை மறந்து விடாதே. இவை எல்லாமும் உனக்கு சந்தோஷங்களை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி எதுவாக இருந்தாலும் நான் இருக்கும் பொழுது உனக்கு அவை ஒவ்வொன்றிலும் இருந்தும் பெறக்கூடிய தெளிவுதான் இந்த வாழ்க்கையை இனி உனக்கு உறுதிப்படுத்தும் என்பதனை புரிந்து கொள். உன்னை ஆச்சரியப்படுத்தும் அதிர்ஷ்டத்தின் நேரத்தில் உன்னை நம்பிக்கையோடு அது வாழச் சொல்லும். இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாமும் அது கவனமாக உனக்கு புரிய வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. சூழ்நிலைகள் இனிமேல் உனக்கு உன் வசமாகுவதை நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும் என்பதனை நம்பு. எந்த நிலையிலும் நீ விரும்பியது எல்லாமும் உனக்கு நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். நான் வருகின்ற நேரங்கள் இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் நீ விரும்புகின்ற ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் உனக்கென தரும் என்பதுதான் உண்மை. இத்தனை காலமும் என் பிள்ளை தொலைத்ததற்கெல்லாமும் இனி சேர்த்து வைத்த மாற்றங்கள் உனக்கு கிடைக்கட்டும். நம்பிக்கை இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து விட்டோமோ என்று சொல்லி நீ பதறியது எல்லாமும் போதும். இனி நல்ல நேரம் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் பொழுது இனி என்ன நடக்கப் போகிறது என்பதனையும் உனக்கு இந்த வாழ்க்கை சரியாகவே தெளிவுபடுத்தி கொடுக்கும். உன்னை ஆட்டி படைக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் நிச்சயமாக உனக்கு அது எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே.
நல்லதையே நாம் யோசிக்கிறோம், நல்லதையே நாம் நினைக்கிறோம், நமக்கு நல்லது நடக்கும் என்பதனை நாம் நம்புகிறோம். அப்படி இருக்கும் பொழுது நமக்கான விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் நாம் நல்லதையே இனி சந்திக்கப் போகிறோம் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நடக்கும் திசைகள் இனி உனக்கு எல்லாமுமாக இந்த வாழ்க்கையில் உன்னை மேன்மைப்படுத்துவதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த காலங்கள் இனி ஒட்டு மொத்தமாக உன்னை நல்வழிப்படுத்த வரும் என்பதனை புரிந்து கொள். நீ விரும்பியது போல உனக்கு பல ஆச்சரியமான மாற்றங்களை இது கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகி என்பவள் உன்னோடு பயணிக்கும் இந்த நேரங்களில் இனிமேல் உனக்கான மகிழ்ச்சியையும் நம்பிக்கையையும் நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை புரிந்து கொள். நான் இருக்கும் பொழுது இனி உன்னை தொடரும் இந்த விஷயங்களினால் உனக்கு கிடைத்த ஒவ்வொரு நன்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. எல்லாவற்றையும் நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருப்பது போல உனக்கு இனியும் அடுத்தடுத்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் நடக்கத்தான் போகிறது என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். நல்லதே நடக்க என் குழந்தையின் வாழ்க்கையில் என் பிள்ளை விரும்பிய விஷயங்கள் எல்லாமும் சரியாக நடக்க நான் இருக்கும் இந்த நிலையை நீ ஒருபொழுதும் விட்டுவிடக்கூடாது. இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாமும் நான் உனக்கு நிச்சயமான புரிதல் கொண்டு உன்னை வழிநடத்துவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. அதிர்ஷ்டத்தை கொண்டு உன்னை வாழச் சொல்வேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதுவுமே இங்கு நமக்கு நிரந்தரமானது இல்லை என்று நீ சொல்லிக் கொண்டிருந்தாய். அதே நேரம் நிரந்தரமான விஷயங்களை புரிந்து கொள்ளாமலும் நீ இருந்து கொண்டிருந்தாய். இவை எல்லாவற்றையும் கடந்து இந்த வாழ்க்கை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் உனக்கு வந்துவிட்டது. எது நிரந்தரமானது, எது நிலையானது, எது தற்காலிகமானது என்பதனை எல்லாமும் நீ புரிந்து கொள்ளும் காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது என்பதுதான் உண்மை. இந்த சந்தர்ப்பத்தையும் இந்த சூழ்நிலையையும் தாண்டி நீ மேலும் மேலும் பல ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் இனிமேல் கடந்து வாழ வேண்டும் என்பதனை மறக்காதே. மனமுடைந்து நிற்காமல், மனம் எந்த இடத்திலும் கலங்கி விடாமல் நீ நம்பிக்கையோடு ஒவ்வொரு தருணங்களையும் உன் வசமாக்க கற்றுக்கொள். உனக்கான நேரம் எதுவென்று நீ புரிந்து கொள். உனக்கான தருணம் என்னவென்று நீ தெரிந்து கொள். இனி அத்தனையையும் நீ வாழ்ந்து காட்டும் நேரங்கள் என்பதனை உணர்ந்து கொண்டு வாழ பழகு.
இதுவரையிலும் உன்னை சோதித்த பல விஷயங்களும் இனிமேல் உன்னை விட்டு விலகிச் செல்லும் பொழுது இவை அத்தனையையும் நீ சரியாக புரிந்து கொள்வாய். இனி வரக்கூடிய நிலையில் இவை அத்தனையிலும் உனக்கு மாற்றங்கள் வரும் என்பதனை நீ என்றும் என்றென்றும் தெளிவாக தெரிந்து கொள்வாய் என்பதனை மறக்காதே. எந்த நிலையில் எல்லாமும் உன்னை பிரச்சனைகள் ஆட்டி படைத்ததோ அந்த சூழ்நிலைகளை எல்லாமும் தாண்டி என் பிள்ளை நீ மேலும் மேலும் பல ஆச்சரியங்களை கடந்து வாழ வேண்டும் என்பதனை மறக்காதே. நான் இருக்கும் பொழுது உனக்கும் இனி நல்லது நடக்கும் என்பதனை நீ நம்பத்தான் வேண்டும். நான் வரக்கூடிய காலங்கள் உனக்கு எல்லா விஷயங்களையும் சரியாகவே வழி நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும் என்பதனை மறக்காதே. அதிர்ஷ்டம் என்பது எங்கே இருந்து வரும் என்று நம்மால் தெரிந்து கொள்ள முடியாது. ஆனால் அது கிடைக்கக்கூடிய நேரம் சரியாக உனக்கு கிடைக்கும் என்பதனை மறக்காதே. அது உனக்கு தெளிவான ஒன்றை எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறக்காதே. காலத்தின் கட்டாயம் சில விஷயங்கள் உனக்கு சரியான புரிதலை கொடுக்கும். எந்த இடத்திலும் அது உன்னை நம்பிக்கையோடு வாழச் சொல்லும் என்பதனை நீ மறக்காதே. இந்த தெய்வம் இதுவரையிலும் உனக்கு தந்த ஒவ்வொரு விஷயங்களையும் என் பிள்ளை நினைத்து நீ மகிழ்ச்சியோடு இரு. நான் இருக்கும் பொழுது இனி உனக்கு நடப்பது ஒவ்வொன்றிலும் நீ தெளிவோடு இரு. அதிர்ஷ்டங்களை நாம் தேடி தேடி அலையாத நேரம் அது உனக்கு கிடைக்கும். ஆனால் அதை நாம் தேடி அலைந்தோமானால் அது நமக்கு கிடைக்காது. அதாவது எந்த ஒரு விஷயத்தையும் தேடும் பொழுது அது நமக்கு கிடைக்காது. அதே நேரம் அந்த விஷயத்தை நாம் என்னவென்று கண்டுகொள்ளாமல் இருக்கும் பொழுது அது நம்மை வந்து சேரும். அதற்கு என்ன காரணம் தெரியுமா? நீ இத்தனை காலமும் தேடி அலைந்ததற்கு தெய்வம் உனக்கு கொடுக்கின்ற பலன்தான் அது என்பதனை மறந்து விடாதே. தெய்வம் உனக்கு தருகின்ற அதிர்ஷ்டம்தான் அது என்பதனை மறந்து விடாதே. நீ நினைத்த நேரத்தில் அது உனக்கு கிடைக்காத பொழுதிலும், நீ ஆசைப்பட்ட நேரத்தில் அது உனக்கு நடக்காத பொழுதிலும் தெய்வம் அதை உனக்கு சரியாகவே சொல்லித்தரும் என்பதனை நேரத்தை எதிர்பார்த்து காத்திருந்து உன் கைகளில் ஒப்படைத்ததுதான் அது என்பதனை நீ மறந்து விடாதே. இனி எந்த நிலையையும் நீயாக வாழ்ந்து காட்ட வேண்டும். எந்த சூழ்நிலையையும் நீயாக நம்பிக்கையோடு அதனை எடுத்துச் சொல்லி புரிய வைக்க வேண்டும். இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாமும் நீ தெரிந்து கொண்டு வாழ்ந்து விட்டால் அது போதும். அத்தனைக்கும் சாத்தியமான விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு நடந்தே தீரும் என்பதனை நீ மறந்து விடாதே.
அத்தனைக்குமான வெற்றிகளும் உனக்கு கிடைத்தே தீரும் என்பதனை நீ மறந்து விடாதே. அம்மா சொன்ன சொல் ஒவ்வொன்றிலும் இந்த வாழ்க்கையில் மேலும் பல புரிதல்கள் உனக்கு கிடைக்கக்கூடிய நேரம் வந்துவிட்டது. உன்னை ஆட்டி படைக்கும் எல்லா விஷயங்களும் உன் கைகூடி வந்து சேர வேண்டிய நேரமும் உனக்கு வந்துவிட்டது. அதிர்ஷ்டங்களை உணர்ந்து புரிந்து நீ நல்லபடியாக வாழ வேண்டிய காலகட்டம், அவசியமான நேரம், மிகவும் அவசியமான ஒரு நிலை இது என்பதனை நீ தெரிந்து கொண்டாலே அது போதும். நான் இருக்கும் பொழுது இனி உனக்கு நடப்பது எல்லாவற்றையும் நீ சரிவர புரிந்து கொண்டு வாழ்ந்து விட்டாலே அது போதும். நம்பிக்கையோடு இருந்தால் எப்பொழுதும் நல்லதுதான் நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நம்பிக்கை என்பது நமக்கு சுற்றி இருந்து தரக்கூடிய விஷயங்களை எல்லாமும் சரியாகவே எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. ஆசைப்பட்டது போல உனக்கும் இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய ஒவ்வொன்றும் சரியாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்லதையே நான் உனக்கு சொல்லிவிட வந்திருக்கிறேன். நல்ல விஷயங்களையே நான் என்னவென்று உனக்கு புரிய வைக்க வந்திருக்கிறேன் என்பதனை தெரிந்து கொள். இனி எதிலும் நீ விரும்புகின்ற ஒன்றை உன்னால் பெற முடியும் என்பதனை நீ நம்பு. நீ ஆசைப்படுகின்ற ஒன்றை உன்னால் அடைய முடியும் என்பதனை நம்பு. நீ கலங்கிடாமல் நின்றால் உனக்கு எல்லாமும் சரியாகவும் தெளிவாகவும் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். சரியாகவே இந்த வாழ்க்கையிலும் உனக்கு மாற்றம் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.